வணக்கத்துடன் இது விவாதிப்போம் பகுதி. ஒவ்வொரு நாளும் ஏதாவது ஒரு புதிய செய்திகளோடு உங்கள் முன்னால் வந்திருந்து அதை விவாதிப்போம். இந்த பகுதியிலே பேசுவது என்னுடைய வாடிக்கை. நீங்கள் அறியாத செய்திகள் பலவற்றை கூட நான் பேசிக் கொண்டிருக்கிறேன். கண்டிப்பாக நீங்கள் போக போக இதை குறித்த செய்திகளை நீங்கள் அறிகின்ற பொழுது வியந்து போவீர்கள். இன்று கூட ஒரு அறியாத செய்திகளோடு தான் நான் உங்கள் முன்னால் வந்து நிற்கின்றேன். சிலுவை. இந்த சிலுவையை குறித்து பேசுகின்ற பொழுது எல்லோரும் அவருடைய கழுத்தில் அணிந்திருக்கக்கூடிய சிலுவை அல்லது ஒரு குறிப்பிட்ட மதத்தை சார்ந்தவர்களுடைய அடையாளம் சிலுவை என்றெல்லாம் எடுத்து நாம் வைக்கின்றோம். ஆனால் இந்த சிலுவை உண்மையிலே எதை மையப்படுத்தி உருவாக்கப்பட்டது? சிலுவையை மையப்படுத்திய செய்திகள் ஏதாவது திருக்குறளில் இருக்கிறதா என்கின்ற கேள்விகள் எழும்புகின்றன. இதை குறித்த ஆய்வுகளை பலர் செய்து கொண்டிருக்கின்றார்கள். திருக்குறளில் திருவள்ளுவர் சொல்லியிருக்கக்கூடிய சில அதிகாரங்களில் சிலுவையை மையப்படுத்திய செய்திகள் சொல்லப்பட்டிருக்கிறது என்று குறிப்பிடுகிறார்கள். பொறியில் அகப்பட்டவன் என்கின்ற ஒற்றை வார்த்தையை வைத்து ஐம்பொறியில் அகப்பட்டவன் என்கின்ற ஒற்றை வார்த்தையை வைத்திருக்கிறார்கள். இந்த ஐம்பொறி என்பது உடலை குறிக்கக்கூடியது. உடலை பொறியில் வைத்தான் என்றால் ஒரு மனிதன் தன்னுடைய அந்த உடலை ஒரு மரணத்தின் வாயில் கொண்டு போய் வைத்தான் என்பதுதான் பதிவு என்கின்ற அடிப்படையில் திருவள்ளுவர் கிறிஸ்துவை மையப்படுத்தி, அதாவது சிலுவையை மையப்படுத்திய செய்தியை சொல்லியிருக்கிறார் என்று சிலருடைய தகவல்கள் இருக்கின்றன. இங்கு நாம் அந்த ஆராய்ச்சிக்குள் செல்ல விரும்பவில்லை. நம்மை பொறுத்த மட்டில் அந்த சிலுவையில் இயேசு கிறிஸ்துவை அறைந்தார்கள் என்பது விவிலியம் சொல்லக்கூடிய செய்தி, கிறிஸ்தவர்கள் நம்பக்கூடிய செய்தி. அந்த இயேசு கிறிஸ்துவை அறைந்த சிலுவையின் துண்டுகள் பல இடங்களில் இருக்கிறது என்று குறிப்பிடுகிறார்கள். ஒரு ஆய்வாளர் குறிப்பிடுகின்றார், பல கத்தோலிக்க திருச்சபைகள் இயேசுவை அறைந்த அந்த சிலுவையின் துண்டுகளை வைத்திருக்கிறோம் என்று குறிப்பிடுகிறார்கள். அவைகளையெல்லாம் நாம் சேகரித்தால் ஒரு கப்பலை நிரப்பக்கூடிய அளவிற்கு அந்த சிலுவை துண்டுகள் கிடைக்கும் என்று குறிப்பிடுகின்றார்கள். அப்படி என்றால் இயேசுவை அறைந்ததாக ஒவ்வொரு கத்தோலிக்க திருச்சபை ஆலயங்களிலும் வைக்கப்பட்டிருக்கக்கூடிய அந்த சிலுவை துண்டுகள் உண்மையானதா பொய்யானதா என்கின்ற கேள்வி எழும்பிவிடுகின்றன. ஆனால் இயேசுவை அறைந்த சிலுவை துண்டு இதுதான் அல்லது இயேசுவை அறைந்த சிலுவை இதுதான் என்கின்ற விடயத்தை எப்படி கண்டுபிடித்தார்கள் என்பதற்கு ஒரு ஆய்வாளர் சொன்ன ஒரு கருத்தை நான் இங்கு பதிவிட விரும்புகின்றேன். ஹெலனா யார் என்றால் கான்ஸ்டியன் என்கின்ற மன்னனுடைய தாயார். இந்த மன்னனுடைய தாயார் தான் ஒரு கனவு காண்கின்றார். அந்த கனவில் ஒரு தாய் கை குழந்தையோடு வந்து நிற்கின்றார். அந்த தாய் குறிப்பிடுகின்றால், என் மகனுக்கு இவ்வளவு துரோகங்கள் நடந்தன, நீ என் மகன் சார்ந்த விடயங்களை இந்த உலகத்திற்கு கொண்டு செல்ல வேண்டும் என்று குறிப்பிடுகிறார் என்று அந்த கனவை காண்கிறார் ஹெலனா.
உடனடியாக தன்னுடைய மகனிடம் சொல்கின்றார், நான் இப்படி ஒரு கனவை கண்டேன், எனவே அது சார்ந்த விடயங்களை தேட வேண்டும் என்று தன்னுடைய மகனிடம் சொல்கின்றார். அந்த மகனும் மாறுகின்றான். அவர்கள் இருவரும் இணைந்துதான் கிறிஸ்தவ மதம் தோன்றுவதற்கான ஒரு களத்தை உருவாக்குகிறார்கள். அந்த கான்ஸ்டியன் மன்னனுக்கு இயேசுவை அறைந்த சிலுவையை கண்டுபிடிக்க வேண்டும் என்ற எண்ணம். எனவே தன்னுடைய தாயை அழைக்கின்றான். தாயே, உன்னிடம் நான் ஒரு கட்டளை கொடுக்கின்றேன், நீ எருசலேம் செல், அந்த கொல்கதா மலையிலே இயேசுவை அறைந்த சிலுவை இருக்கிறதா என்று கண்டுபிடி. அதாவது இயேசுவை சிலுவையில் அறைந்து சுமார் 300 ஆண்டுகளுக்கு பின் நடந்த சம்பவம் இது. நீ அந்த கொல்கதா மலைக்கு செல், இயேசுவை சிலுவையில் அறைந்த அந்த சிலுவை, இயேசுவை அறைந்த சிலுவை இருக்கிறதா என்று பார் என்று குறிப்பிடுகின்றான். உடனே அந்த தாயும் மகனின் கட்டளையை ஏற்றுக்கொண்டு அவர் பெத்லகேம் செல்கின்றார். எருசலேமுக்கு சென்று அந்த கொல்கதா மலையை அவர் பார்க்கின்றார். கொல்கதா மலையில் இயேசுவை சிலுவையில் அறைந்த பின்பு ஏற்பட்ட குழப்பத்தின் காரணமாக அந்த 3 சிலுவைகளும் அப்படியே நிறுத்தி வைக்கப்பட்டிருந்திருக்கிறது. அந்த சிலுவையை அப்புறப்படுத்தவில்லை. கொல்கதா மலையிலே அது நிறுத்தி வைக்கப்பட்டிருந்திருக்கிறது. எனவே இந்த ஹெலனா அவர்கள் போகின்றார். 3 சிலுவை இருக்கிறது. இந்த 3 சிலுவையில் எந்த சிலுவை இயேசுவை அறைந்தது? இது அவருக்கு பெரிய ஒரு கேள்விக்குறியாக இருந்திருக்கிறது. அப்பொழுது 2 சிலுவைகளில் ஆணி சென்ற ஒரு அடையாளம் தெரியவில்லை. ஆனால் ஒரே ஒரு சிலுவையில் மட்டும் ஆணி சென்ற ஒரு அடையாளம் தெரிகிறது. ஆனால் இந்த ஆணி சென்ற அடையாளத்தை மட்டும் வைத்துக்கொண்டு இந்த சிலுவையில்தான் இயேசுவை அறைந்தார்கள் என்று சொன்னால் அது ஏற்புடையதாக அமையாது. எனவே வரலாறு அதை ஏற்றுக்கொள்ளாது. எனவே அந்த தாய் என்ன செய்ய வேண்டும் என்று யோசிக்கின்றால் அவருடைய மனதிலே ஒரு எண்ணம் வருகிறது. நோய்வாய்ப்பட்டிருந்த ஒரு பெண்ணை அழைத்து கொண்டு வருகிறார். அந்த பெண்ணை இந்த 3 சிலுவையும் இருக்கு. முதலில் ஒரு சிலுவையில் அந்த பெண்ணை படுக்க வைக்கின்றார். அந்த சிலுவையை கீழே இறக்கி அந்த பெண்ணை படுக்க வைக்கின்றார். ஒரு சிலுவையில் படுத்த பொழுது அந்த பெண்ணுக்கு எதுவுமே ஆகவில்லை. இரண்டாவது சிலுவையில் படுக்க வைக்கின்றால் அப்பொழுதும் அந்த பெண்ணுக்கு ஏதாவது ஆகுமா என்று பார்க்கிறார். எதுவும் ஆகவில்லை. மூன்றாவது அந்த நடுவில் ஆணிப்பட்காயங்கள் பட்ட அந்த சிலுவையில் இந்த பெண்ணை படுக்க வைக்கிறார். படுத்த மறு நிமிடமே இந்த பெண்ணின் உடம்பில் இருந்த நோய் நீங்கிவிடுகிறது. உடனடியாக ஹெலனா முடிவு செய்கின்றார், இதுதான் இயேசுவை அறைந்த சிலுவை என்று அவர் முடிவு செய்கிறார். உடனே தன்னுடைய மகனுக்கு தெரிவிக்கின்றார், நான் இயேசுவை அறைந்த சிலுவையை கண்டுபிடித்து விட்டேன். நோய்வாய்ப்பட்ட ஒரு பெண் அதில் படுத்தவுடன் அவள் நோய் குணமாகி இருந்தாள். எனவே இதுதான் புனிதமான சிலுவை என்று அவர் சொல்கின்றார். உடனடியாக அந்த சிலுவை கொண்டு வரப்படுகிறது. அதில் இருக்கக்கூடிய துண்டுகள் ஒவ்வொரு இடத்திலும் பாதுகாப்பாக கொண்டு செல்லப்படுகின்றன. இதுதான் சிலுவை கிடைத்ததற்கான ஒரு வரலாறு. ஆனால் இன்று பல தேவாலயங்களில் சிலுவை இருப்பதாக சொல்லக்கூடிய விடயங்கள் உண்மையா பொய்யா என்கின்ற பொழுது அதில் பல பொய்கள் இருக்கிறது என்று தான் குறிப்பிடுகின்றார்கள். அதற்கு அவர்கள் சொல்லக்கூடிய காரணம், ஒவ்வொருவரும் ஒரு புனிதம் தங்களுடைய சபையில் இருக்கிறது என்று சொல்கின்ற பொழுது மக்கள் அதை நம்பக்கூடிய ஒரு களம் வந்துவிடும் என்று அவர்கள் நினைக்கின்றார்கள். எனவே அதை குறித்த செய்திகளை சொல்கின்றார்கள். ஆனால் நாம் இப்பொழுது அறியக்கூடிய ஒரு செய்தி, எப்படி சிலுவைக்கு சிலுவை என்று பெயர் வந்தது, இது அறிய வேண்டிய ஒன்று. காரணம், அது சிலுவை என்கின்ற பொழுது அது அந்த காலகட்டத்தில் அப்படி ஒரு பெயர் உருவாக்கப்படவில்லை. ஆனால் எப்படி சிலுவை என்று வந்தது என்று பார்ப்பீர்கள் என்றால், லத்தீன் மொழியில் அல்சலா பகா என்கின்ற ஒற்றை வார்த்தையை தான் குறிப்பிட்டிருக்கிறார். அல்சலா பகா, இதுதான் அவர்கள் சிலுவைக்கு லத்தீன் வார்த்தையிலே குறிக்கக்கூடிய ஒரு வார்த்தை. சலான் என்கின்ற வார்த்தை தான் கிரேக்க மொழியில் குறிக்கக்கூடிய வார்த்தை. சலாப் என்கின்ற வார்த்தை தான் அரபு மொழியில் குறிக்கக்கூடிய வார்த்தை. இந்த சலாப் என்கின்ற அரபு மொழியில் குறிக்கப்பட்ட வார்த்தை போலந்து மொழியில் பேசுகின்ற பொழுது சிலோபா என்கின்ற வார்த்தையாக மாறி நிற்கின்றது. இந்த உருமாற்றங்கள் தான், சிலோபா என்கின்ற அந்த வார்த்தையின் உருமாற்றங்கள் தான் சிலுவை என்று மாறியிருக்கிறது. இதில் சிலுவையை கிராஸ் என்று அழைத்தார்கள். இந்த கிராஸ் என்பதற்கு கிறிஸ்டால் என்கின்ற பெயர், மேசியா என்பதற்கு கிறிஸ்டால் என்கின்ற பெயர். இந்த மேசியா என்பதற்கு எண்ணெயால் வார்க்கப்பட்டவர் என்று அர்த்தம். இந்த கிறிஸ்டால் என்கின்ற வார்த்தை தான் கிரைஸ்ட் என்கின்ற வார்த்தையாக உருமாறுகிறது. அதுபோல கிராஸ் என்கின்றதும் சிலோபா என்கின்ற வார்த்தையிலிருந்து தான் உருமாறுகிறது. எனவே அதன் பின்பு அது சிலுவையாக மாறுகிறது, இயேசு கிறிஸ்துவாக மாறுகின்றார். இந்த கதைகள் எல்லாம் அதன் பின்பு தொடர்கின்றன. ஆனால் தற்பொழுது பல இடங்களில் சிலுவை இருக்கிறது என்று சொல்லக்கூடியது உண்மையல்ல. குறிப்பிட்ட ஒரு சில தேவாலயங்களில் இருப்பதுதான் ஹெலனா அவர்களால் கண்டுபிடிக்கப்பட்ட சிலுவையிலுடைய மரத்துண்டுகள். மற்றவையெல்லாம் போலியாக உருவாக்கப்பட்டது என்று ஆய்வாளர்கள் பதிவு செய்திருக்கிறார்கள். இந்த பதிவில் எது உண்மை எது பொய்மை என்கின்ற விடயத்தை குறித்து காலம்தான் பதில் சொல்ல வேண்டியதாக இருக்கிறது. நன்றியுடன் இன்பா.